வாணியம்பாடி அருகே நிறைமாத கர்ப்பிணிக்கு ஆம்புலன்ஸில் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. கர்ப்பிணிக்கு உதவி செய்த டோல்கேட் ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா தோணியூர் ஜாதான் கொல்லைமலை கிராமத்தைச் சேர்ந்தவர் சேகர். இவரது மனைவி நிர்மலா, வயது 24. இவருக்கு ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இவர் குடும்பத்தோடு கர்நாடகா மாநிலம் ஒண்டிக்காடி கிராமத்தில் காபி கொட்டை பறிக்கும் கூலி வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நிறைமாத கர்ப்பிணியான நிர்மலாவுக்கு பிரசவ காலம் என்பதால் தனது சொந்த ஊருக்கு நேற்று நள்ளிரவு 1:30 மணிக்கு பெங்களூரிலிருந்து அரசு பேருந்தில் புறப்பட்டு வந்து கொண்டிருந்தனர். அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நெக்குந்தி டோல்கேட் அருகே விடியற்காலை 5:30 மணிக்கு வந்து கொண்டிருந்த போது நிர்மலாவுக்கு பிரசவ வலி அதிக அளவில் ஏற்பட்டதால் நெக்குந்தி சுங்கச்சாவடி பகுதியில் பேருந்து நிறுத்தி இறங்கியுள்ளனர். பின்னர் டோல்கேட்டில் உள்ள L&T ஆம்புலன்ஸின் மூலமாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது வழியிலேயே அவருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. பின்னர் தாயும் சேயும் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஆம்புலன்ஸில் பிரசவம் பார்த்த ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டை தெரிவித்து வருகின்றனர்.